Pandian store சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். கதிர் ராஜிக்கிட்ட சரவணனை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போதே ராஜிக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது, தங்கமயிலக்கா ஏற்கனவே அங்கே உண்மையான நகைதான்னு சொல்லி அவங்க கல்யாணத்துக்கு போட்டிருந்த நகையை அவங்க பெருமையாக பேசியிருந்தாலும் அது உண்மையான நகை இல்லையே. ஒருவேளை இந்த உண்மை சரவணன் மாமாவுக்கு தெரிஞ்சிருக்குமா? அதனால தான் தங்கமயிலக்கா வந்து தன்னை ஏமாத்திட்டு இருக்கிறதா உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறாரா என்ன? என்ன நடக்குதுன்னு புரியல. ஆனால் கதிர் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டான். இங்கே வந்து தங்கமயிலால் ஏதோ ஒரு பிரச்சனை வரும்னு நினைக்கிறான். என்ன நடக்குதுன்னு தெரியல. பேசாமல் இதை வந்து நம்ம தங்கமயில அக்கா கிட்ட கேட்போமா, இல்லை என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிற ராஜி உடனே மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அக்கா, இப்படிலாம் வீட்டில் பிரச்சனை நடக்குதுக்கா, என்ன செய்யன்னு தெரியல. ஆனால் சரவணன் மாமாவுக்கு ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு. எனக்கு என்னவோ தங்கமயில் அக்காவும் அவங்க அம்மா பாக்கியமும் இங்கே நகை விஷயத்தில் உண்மையை சொல்லாமல் நம்ம வீட்டில் உள்ள எல்லாரும் ஏமாற்றிட்டு தானே இருக்காங்க. நாமளும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அதே மாதிரி நிறைய உண்மையை இவங்க சொல்லாமல் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் சரவணன் மாமாவுக்கு தெரிய வந்திருக்குமாக்கா அப்படின்னு மீனா கிட்ட பேசிகிட்டு இருக்க உடனே மீனாவும், என்ன ராஜி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க? அப்போ தங்கமயில் அக்கா தீபாவளி அப்போ கூட கொஞ்சம் கூட கவனமே இல்லாமல் ரொம்ப அமைதியாக எதையோ நினச்சிட்டு இருந்தாங்களே, அதுக்கெல்லாம் காரணம் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில இருக்கிற பிரச்சனை தானா? அப்போ சரவணன் மாமா இங்கே அக்கா மேலே ரொம்ப கோபமாக இருக்காங்களா அப்படின்னு இங்கே மீனா கேட்க, ஆமாக்கா என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆனால் நாம் எந்த முடிவும் எடுக்க முடியாதுல்ல. நாம் அப்படி உண்மை என்னன்னு தங்கமயில் அக்கா கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு நினச்சா இதெல்லாம் இங்கே வந்து பாண்டியன் மாமாவுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிருமே, அதனால தான் என்ன செய்யன்னு தெரியலக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ராஜி. உடனே மீனாவும், நாம் பொறுமையாக தான் இருக்கணும். அதான் வீட்டில் இங்கே கோமதியத்தை பாண்டியன் மாமான்னு எல்லாரும் நம்மளை மாதிரியே கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கவனிப்பாங்க, யோசிப்பாங்க. அவங்க ஒரு முடிவெடுக்கட்டும்னு சொல்ல, இல்லைக்கா பாவம் சரவணன் மாமா எப்போ பார்த்தாலும் இங்கே வந்து என்ன சொல்ல வராருன்னு பாண்டியன் மாமா கேட்கவே மாட்டேங்கிறாரு. எப்போ பார்த்தாலும் தங்கமயில் அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அதனால தான் சரவணன் மாமா என் வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை, எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்கன்னு கதிர்கிட்ட சொல்லியிருக்காரு. கதிர் இப்போ தங்கமயில் அக்கா தான் ஏதோ பிரச்சனை செஞ்சுருக்காங்கன்னு சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ராஜி நீ பொறுமையா இரு, தங்கமயில் அக்கா கிட்ட நீ எதுவும் கேட்க வேண்டாம். அப்படி என்னதான் பிரச்சனை வருதுன்னு பார்ப்போம். நமக்கு எப்படியும் உண்மை தெரிய வரும்ல. அது மட்டும் இல்லாமல் தங்கமயில் அக்கா ரொம்ப பாவம், அவங்க அம்மாவால் அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு தான் ஏற்கனவே நகையை பற்றின உண்மையை யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்காங்க. நாம் இந்த உண்மையை சொல்ல வேண்டாம்னு முடிவெடுத்திருக்கோம்ல, அதனால் நீ பொறுமையா இரு, பார்த்துக்கலான்னு சொல்கிறாங்க மீனா. அக்கா வீட்டில் என்ன நடக்குதுன்னு அப்பப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ராஜி நான் வீட்டுக்கு வரணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் உனக்கு தான் செந்திலை பற்றி தெரியுமே, வீட்டுக்கு போகக்கூடாது, யார்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு. முன்னாடிலாம் சமைக்கிறதுக்கு பொருள் வாங்கி தரவே மாட்டார், கேட்டாலும் வீட்டில் எந்த வேலையும் செய்ய மாட்டார் செந்தில். ஆனால் இப்போ நான் நம்ம மாமியார் வீட்டுக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காகவே நான் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்குறாரு. ஏன் அத்தை சமைச்சு வச்சிருக்க மீனா வந்து சாப்பாடை எடுத்துகிட்டு போ, சாப்பிட்டுட்டு போன்னு கூப்பிட்டா கூட அங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு செந்தில் வந்து பேசுகிறாரு தெரியுமா, அதனால தான் உங்கள் யாரையும் என்னால் பார்க்க வர முடியல. தங்கமயில் அக்கா கிட்ட இதை பற்றி நீயும் பேசாத, இங்கே அத்தையும் மாமாவும் பேசி ஒரு நல்ல முடிவாக எடுக்கட்டும், பொறுமையாக இருந்து பார்ப்போம், நான் முடிஞ்சால் அங்கே வரேன் அப்படின்னு சொல்லும்போது, அக்கா நீங்கள் வரலனாலும் இங்கே என்ன நடக்குதுன்னு கண்டிப்பாக நான் ஃபோன் பண்ணி சொல்லுவேன் அப்படின்னு வீட்டில் பிரச்சனை நடக்கிறத பற்றி ராஜியும் மீனாவும் பேசிகிட்டு இருக்காங்க. தங்கமயில் எப்பயும் போல் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே இங்கே பாக்கியம் சொல்கிறாங்க, என்ன தங்கமயில் கடை கிளம்பலையா, இப்போ ஃபோன் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்கும்போது, அம்மா அப்பாவும் இப்போ கடைக்கு வரல, அதனால் கடையில் எம்புட்டு வேலை இருக்குது தெரியுமா, அந்த பழனி புது கடைக்கு போனதுக்கப்புறமா எல்லா வேலையும் நான் தாம்மா பார்க்குறேன், வீட்டு வேலையை பார்க்குறது கடையில் உள்ள வேலையை பார்க்குறதுன்னு. அப்படியாவது என் வீட்டுக்காரர் மனசு மாறுவாருன்னு பார்த்தா எப்போ பார்த்தாலும் பிரச்சனை செய்கிறாரு, என்னை பார்க்கும்போதெல்லாம் திட்டிக்கிட்டே இருக்காரு, என்ன செய்யன்னு தெரியலமான்னு சொல்கிறாங்க இங்கே வந்து தங்கமயில் பாக்கியத்துக்கிட்ட. உடனே பாக்கியமும், எதுக்கு இப்படி யோசிக்கிற, சரவணன் மாப்பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டு நீ தான் சமைச்சு கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொன்றையும் நீ பார்த்து பார்த்து செஞ்சாலே அவங்க கண்டிப்பாக மனசு மாற நிறைய வாய்ப்பு இருக்குது. நாம் என்ன பெருசாக பொய் சொல்லிட்டோம் இந்த கல்யாணத்துக்காக? ஆமாம் பொய் சொன்னோம், அதில் என்ன தப்பு இருக்குது? அது மட்டும் இல்லை, உனக்கு வசதியான வாழ்க்கை கிடைக்கணும், அந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷமாக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சேன், அதனால் ஏதோ பொய் சொல்லிட்டேன். இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிட்டு மாப்பிள்ளை இப்படி செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை தங்கமயிலு. இருந்தாலும் நீ தான் கவனமாக இருக்கணும், பொறுப்பாக இருக்கணும். இங்கே மாப்பிள்ளையோட மனசை நீ தான் மாற்றணும். அதுக்காக மாப்பிள்ளைக்கு ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு கொடு. கிச்சனில் உன் மாமியார் தானே இருப்பாங்க, அதனால் நானே சமைச்சு கொடுக்குறேன்னு. இங்கே சரவணன் மாப்பிள்ளை உன்னை புரிஞ்சுக்கலனாலும் நீ செய்கிற பொறுப்பான வேலையெல்லாம் பார்த்து கண்டிப்பாக அந்த கோமதியும் பாண்டியனும் உன்னை விட்டு கொடுக்கவே கூடாது. இங்கே சரவணன் தம்பி உண்மையை சொன்னாலும் உன்னை மட்டும்தான் அவங்க எல்லாரும் நம்பணும், அப்படி நீ நடந்துக்கணும், புரியுதுல்ல? நீ கடையில் வேலை பார்க்குறது முக்கியமே இல்லை, எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் பாண்டியன் உனக்கு சம்பளம் கொடுக்க மாட்டாரு. அதே மாதிரி இங்கே நல்லா பாண்டியனை புரிஞ்சுக்கிட்ட பழனி இனி பாண்டியனை நம்பக்கூடாதுன்னு அவங்க அண்ணனுங்க பேச்சை கேட்டு தனியாக கடை ஆரம்பித்து இப்போ அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்க மாதிரியே நீயும் இனி பொறுப்பாக நான் சொல்கிறத கேளு. கடையில் வேலை பார்த்தா உனக்கு நல்ல பேர் கிடைக்கும், ஆனால் வீட்டில் பொறுப்பாக வேலை பார்க்குறது, வீட்டை கவனிக்கிறதுன்னு இப்படிலாம் செஞ்சால் கோமதி உன்னை என்றைக்கும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க, உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீ நல்லா சமைச்சு கொடுத்து சரவணனை நல்லா பார்த்துக்க. என்னதான் கோவம் இருந்தாலும் நீ சமைச்சு கொடுக்குற சாப்பாடை வேண்டாம் நான் சொல்ல போகிறாரு, அதெல்லாம் சரியாயிரும். பிரச்சனையை பற்றி ரொம்ப யோசிக்காத, பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கணும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் உனக்கு இருக்கணும். நம்ம பொய் சொல்லியிருக்கோம், அதெல்லாம் உண்மைதான். ஆனாலும் உன் மாமனாராக இருக்கட்டும் கோமதியாக இருக்கட்டும், என்ன கேள்வி கேட்டால் என்ன பேசணும், எப்படி பிரச்சனையை சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் அப்புறமா ஃபோன் பண்ணி பேசுகிறேன். இப்போ நீ சரவணன் தம்பிக்கு பிடிச்ச மாதிரியே சமைச்சு கொடு, கிச்சனில் இருக்க வேலையெல்லாம் பார்த்துக்க. நீ வீட்டு வேலையை ரொம்ப பொறுப்பாக பார்க்குறேன்னு பாண்டியனுக்கும் கோமதிக்கும் தெரிய வரணும். அப்படி நீ வேலையை செய்யணும், புரியுதா அப்படின்னு சொல்ல, சரிம்மா இப்போவே நான் வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறேன். என்ன கடையில் வேலை முடிச்சுட்டு வந்து வீட்டு வேலையை பார்க்க முடியலமான்னு சொல்ல, தங்கமயில் இப்படி ஏதாவது காரணம் சொல்லிட்டு இருக்காத, முதல்ல நான் சொன்னது செய் அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்கியம். உடனே பாக்கியம் சொன்ன மாதிரி தங்கமயில் கிச்சனுக்கு போகிறாங்க.
நல்லபடியாக சமைச்சு கொடுக்கணும்னு சந்தோஷமாக கோமதி கிட்ட சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, நீங்கள் கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க அத்தை, நான் வந்து கிச்சனில் இருக்க வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, எம்புட்டு வேலையை நீ தனியாக பார்ப்ப தங்கமயில், இப்போ ராஜியும் இல்லை, கதிரோட ஆஃபீஸ்க்கு போகணும்னு கிளம்புறா, நீயும் கடைக்கு போகணும்னு சொல்லி கடையிலையும் நிறைய வேலை பார்த்துட்ருக்க, நான் வீட்டில் தானேம்மா இருக்கேன், நான் வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன், நீ ரெஸ்ட் எடுன்னு சொல்கிறாங்க. அத்தை இல்லை, உங்கள் பையன் சரவணனுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுக்கணுன்னு ஆசையாக இருக்குது, அவருக்கு ஸ்வீட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும், நான் செஞ்சு கொடுத்தா எப்பயும் போல் என்கிட்ட பேசுவார்ல அத்தை, கோவப்பட மாட்டார்ல அப்படின்னு சொல்லிகிட்ருக்கேன். நீயும் சரவணன் மனசை மாற்ற இதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிற, நீ நல்ல மருமகளாக தான் இருக்க, ஆனால் அந்த சரவணன் தான் உன்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான். சரி நீ ஆசைப்படுற, இங்கே சரவணனுக்கு என்ன பிடிக்கும்னு ஒவ்வொன்றையும் நீ பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்து சரவணன் மனசு மாறி உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தால் எனக்கும் அதெல்லாம் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோமதி கிளம்ப உடனே சரவணனுக்காக இங்கே வந்து தங்கமயில் சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, முன்னாடி இப்படிலாம் நான் சமைச்சு கொடுக்கும்போது சரவணன் மாமா என்னை ரொம்ப பாராட்டி பேசினாரு, பெருமையாக பேசினாரு, அதே மாதிரி இன்றைக்கும் சந்தோஷமாக பேச போகிறாரு அப்படின்ற ஒரு எண்ணத்தில் பாக்கியம் சொன்ன மாதிரியே கிச்சனில் சரவணனுக்காக தனியாக சமைச்சிட்ருக்காங்க தங்கமயில். இங்கே எப்பயும் போல் சரவணன் கடைக்கு கிளம்புறாரு. உடனே கோமதி சொல்கிறாங்க, என்ன சரவணா சாப்பிடலையான்னு கேட்க, அம்மா கடையில் நிறைய வேலை இருக்குமா, அப்புறமா நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லும்போது, இல்லை தங்கமயில் உனக்காக சமைக்கிறா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்னு சொல்லுங்கன்னு ரொம்ப கோபமாக சொல்கிறாரு. என்ன நீ இப்படி பேசுகிற, தங்கமயில் கடையில் வேலையை பார்த்துட்டு வீட்டு வேலையும் பார்த்து உனக்காக ஆசை ஆசையாக சமைச்சிட்டு இருக்கா, சாப்பிட மாட்டேன்னு சொல்றியே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே சரவணன் சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் சமைச்சு கொடுத்ததை கண்டிப்பாக சாப்பிடுவேன், நீங்கள் வேணும்னா நீங்கள் சமைச்சு வச்ச சாப்பாடை எடுத்து வைங்க, சாப்பிட்டுட்டு கிளம்புறேன், ஆனால் எனக்காக அந்த தங்கமயில் தனியாக எதையும் சமைக்க வேண்டாம், நான் சாப்பிடவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு இங்கே வந்து சரவணன். உடனே கோமதியும், என்ன சரவணா யார் பேச்சையும் கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அம்மா நான் தான் சொல்கிறேன்ல, என்னை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கம்மா, நான் உண்மையை சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அந்த உண்மையெல்லாம் நீ அப்புறமா பேசிக்கலாம், முதல்ல வா, இங்கே தங்கமயில் எம்புட்டு நேரம் சமைச்சிட்ருப்ப, இங்கே பாரு சரவணன் கடைக்கு கிளம்பிட்டான், முதல்ல நீ ஆசாசையாக சமைச்ச சாப்பாடெல்லாம் எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரவணன் சொல்கிறாரு, அம்மா எனக்கு பிடிக்கலன்னா நான் கண்டிப்பாக அந்த சாப்பாடை சாப்பிட மாட்டேன், தங்கமயில் சமைச்சு நான் சாப்பிடணுன்ற அவசியமே இல்லை, நீங்கள் சமைச்சு கொடுத்த சாப்பாடை நான் கடைக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் வேணும்னா எடுத்து வைங்கன்னு சொல்லிட்டு இருக்க உடனே அங்கே வெளியிலேருந்து பாண்டியன் வராரு. உடனே இங்கே தங்கமயில் அழுதுகிட்டே, பாருங்க மாமா அப்படின்னு சொல்ல, என்னப்பா தங்கமயில் என்னாச்சு, கோமதி என்ன பிரச்சனைன்னு கேட்க, எப்பயும் போலதாங்க தங்கமயில சரவணன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான், அது மட்டும் இல்லாமல் தங்கமயில் பாருங்க ஆசை ஆசையாக சரவணனுக்காக சமைச்சு வச்சிருக்கா, இங்கே ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு வச்சிருக்கா, எதுக்கு இங்கே சரவணன் மனசு மாறணும், தன்னை ஏற்றுக்கணும், நல்லபடியாக பார்த்துக்கணுன்றதுக்காக தானே, ஆனால் சரவணன் ரொம்ப கோவமாக சாப்பிட மாட்டேன்னு ரொம்ப அடம்பிடிக்கிறான், என்னன்னு நீங்களே கேளுங்களேன் அப்படின்னு சொல்ல, என்ன சரவணா, எவ்வளோதான் சொல்லணும் உனக்கு? தங்கமயில் ரொம்ப பாவம், உனக்காக இங்கே வீட்டு வேலையை பார்க்குறானா, நீ கொஞ்சமாவது தங்கமயிலை புரிஞ்சிக்க வேண்டாமா? எவ்வளோ சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேனா அப்புறம் எதுக்கு நீ இந்த வீட்டில் இருக்கேன்னு கேட்க, அப்பா என்ன பேசுகிறீங்க? தங்கமயிலுக்காக நீங்கள் என்கிட்ட இவ்வளோ கோவமாக பேசுகிறீங்கன்னு கேட்க, மாமா இப்படியே தான் மாமா, நானும் உங்கள் பையனோட மனசை மாற்றணுன்றதுக்காக என்னென்னவோ செய்கிறேன், ஆனால் என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு. என்னை பார்த்தாலே அவருக்கு பிடிக்கல. அது மட்டும் இல்லை, அவர் மனசில் நான் இல்லை மாமா, என்னை அவருக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிருக்க கூடாது. ஏற்கனவே உங்கள் பையன் யாரையோ விரும்பினார்ல, அவங்களையே கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும். இப்போ கூட அவங்களையே தான் நினச்சிட்ருக்காருன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு போல, என்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னது எல்லாமே பொய் தான் அப்படின்ற மாதிரி இங்கே தங்கமயில் வந்து பாண்டியன் முன்னாடி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கோமதி சொல்கிறாங்க, தங்கமயில் இப்படிலாம் பேசாத, என் பையன் சரவணனை பற்றி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவன் உண்மையாகவே உன்னை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். எங்கள் பேச்சை கேட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கல. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப நல்லவங்கன்னு தெரிஞ்சதால தான் நாங்கள் இந்த சம்மந்தம் எங்களுக்கு சரி வரும்னு இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சோம். நீ என்ன எப்போ பார்த்தாலும் சரவணனை இப்படியே பேசிகிட்டு இருக்க? என் பையன் அப்படியெல்லாம் கிடையாதுன்னு சொல்ல, அத்தை உங்களுக்கு என்ன தெரியும்? இப்போ கூட பாருங்கள், நான் வந்து என்ன தப்பு பண்ணேன்? நான் சமைச்சு வச்சுருக்கேன், அவருக்கு என்ன பிடிக்கும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சமைச்சு வச்சுருக்கேன். நானும் தான் கடைக்கு போகணும், நிறைய வேலை பார்க்கணும். ஆனால் உண்மையாகவே இவர் என்னை வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினச்சி கல்யாணம் பண்ணியிருந்தா என்னதான் கோபம் இருந்தாலும் கொஞ்சமாவது சாப்பிட்ருக்கலாம்ல, நான் சந்தோஷப்பட்டிருப்பேன்ல. நான் இந்த வீட்டில் நிம்மதியாக இருக்கக்கூடாது, சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காகவே உங்கள் பையன் இப்படி செய்கிறாரு. உண்மையாக சொல்கிறேன், வேற யாரையும் உங்கள் பையன் விரும்புகிறாரு. அதனால தான் என்னை எப்படியாவது பிரச்சனை செஞ்சு என் வீட்டுக்கு அனுப்பணுன்றதுக்காக என்ன வேணாலும் உங்கள் பையன் பொய் சொல்லி நான் தான் வந்து பொய் சொல்லியிருக்கேன்னு உங்கள் எல்லாரையும் நம்ப வைப்பார். உங்கள் பையன் சரவணனை என்றைக்கும் நம்பவே நம்பாதீங்கன்னு சொல்லும்போது சரவணன் இங்கே தங்கமயில் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு அவரால் தாங்கிக்க முடியல. உடனே வீட்டில் உள்ள எல்லாரும் அங்கே வந்து நின்று பார்த்துட்ருக்க பாண்டியன் ரொம்ப கோவமாக, சரவணா இதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லும்போது, மாமா பாருங்க மாமா, இப்போ வரைக்கும் உங்கள் பையன் என்னை புரிஞ்சுக்காம எவ்வளோ கோவப்படுறாரு பாருங்கன்னு சொல்ல, கதிரா இருக்கட்டும் இங்கே ராஜின்னு எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. கோமதி சொல்கிறாங்க, போதும் இப்படி தேவையில்லாமல் பிரச்சனை செய்யாதீங்கன்னு சொல்ல, உடனே பாண்டியன், போதுமா சரவணா, இத்தனை நாள் தங்கமயில புரிஞ்சிக்காம ரூமில் பிரச்சனை செஞ்சுட்டு இருந்த, இப்போ எல்லார் முன்னாடியும் நீ இப்படி தேவையில்லாமல் பேச ஆரம்பிச்சிட்ட, எல்லாருக்கும் உங்களோட லட்சணம் என்னன்னு தெரிய வந்துருச்சு, இதெல்லாம் தேவையா? இங்கே ராஜியை கதிர் நல்லா பார்த்துக்கிறான், இங்கே மீனாவை செந்தில் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறான், அது வரைக்கும் சந்தோஷம்னு நான் இருக்கும்போது நீ இப்படி மனசு மாறுவ, தங்கமயிலுக்கு இவ்வளோ பிரச்சனை செய்வ, தங்கமயில் சமைச்ச சாப்பாடை கூட சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு இப்படி பேசுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, பாவம் தங்கமயிலுன்னு சொல்ல, தங்கமயிலை வெளுத்து வாங்குறதுக்காக இங்கே சரவணன் முயற்சி செய்கிறாரு. உடனே இங்கே தங்கமயில் அழுதுகிட்டே, மாமா மாமா பாருங்க மாமா அப்படின்னு சொல்லி எப்பயும் போல் நடித்து ஏமாத்துறாங்க. உடனே போதும், இதுக்கு மேலே நீ பேசாத தங்கமயில் அப்படின்னு சரவணன் ரொம்ப கோவமாக பேச ஆரம்பிக்கும் போது, என்ன நீ ஏன் முன்னாடியே என் மருமகளை இப்படி பேசுகிற, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா இங்கே தங்கமயில தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுங்க. ஆனால் உங்கள் பையனா என்ன சொல்ல வரேன்னு என்னை பேச விடாமல் புரிஞ்சுக்காம என்னென்ன பேசுகிறீங்க. இப்போவே தங்கமயிலோட அப்பா அம்மாவை வர சொல்லுங்க, நான் பேசி ஆகணும். தங்கமயில்கிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்லை, ஆனால் தங்கமயில் சொல்கிறது எல்லாமே உண்மையும் இல்லை அப்படின்னு சொல்ல கோமதி சொல்கிறாங்க. தங்கமயில், சரவணன் இவ்வளோ கோவப்படுறானா நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. தங்கமயில் நீ தான் மனைவின்னு அவ்வளோ சந்தோஷமாக உன்னை ஏற்றுக்கிட்டான், இந்த கல்யாணமும் நடந்தது. ஆனால் இப்போ நீ என்னென்னவோ பேசுகிற, சரவணன் யாரையோ விரும்புகிறான்னு சொல்கிற, அதெல்லாம் உண்மையாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா என் பையனை பற்றி எனக்கு தெரியும்னு சொல்லும்போது, என்ன கோமதியத்தை இத்தனை நாள் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, ஆனால் இன்னைக்கு நான் இப்படி பேசின உடனே சரவணன் பக்கம்தான் உண்மை இருக்கும்னு என்கிட்டயே இப்படி பேசுகிறாங்க. நாம் கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக தான் இருக்கணும் போல், ஆனால் அழுதுகிட்டே இருக்கணும். அப்போ தான் பாண்டியன் மாமா என்னை பார்த்த உடனே எனக்காக சப்போர்ட் பண்ணுவார். என் வீட்டுக்காரர் மனசு மாறி என்னை ஏற்றுக்கணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். எனக்கு என் வாழ்க்கை முக்கியம். இந்த வீட்டில் மருமகளாக இருக்கிறது தான் எனக்கு சந்தோஷம். என் அம்மாவும் அப்பாவும் எனக்கு வசதியான வாழ்க்கை கிடைக்கணுன்றதுக்காக பொய் சொன்னதெல்லாம் சரிதானே? எனக்கு இப்படி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை கிடச்சிருக்கு, இப்படி பிரச்சனை செஞ்சுட்டு என் அம்மா வீட்டுக்கு போனால் மட்டும் என் அம்மா என்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்களா? பாவம், அவங்களுக்கே சமைச்சு சாப்பிட எந்த பொருளும் இல்லை வீட்டில். என் அப்பா கடைக்கு வந்ததுக்கப்புறமா தான் அவங்களுக்கு நல்ல பணம் வருது, வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் நான் கொடுத்து அனுப்பிட்டு இருந்தேன். இப்போ என்னடானா இவர் பிரச்சனை செய்கிறதால என் வீட்டுக்கு போயிடுவனோ அனுப்பிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பதட்டத்தில் தான் இப்படியெல்லாம் நான் பண்ண வேண்டியதாக இருக்குது, இப்படிலாம் நான் செய்ய வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அழுதுகிட்டே நிற்கிறாங்க தங்கமயில். உடனே பாண்டியன் சரவணனை வெளுத்து வாங்குறாரு. நீ எதுவுமே பேச வேண்டாம், நீ சொன்னாலும் அதெல்லாம் பொய்யா தான் இருக்கும். நீ என்னைக்கு உண்மையை பேசின? என் மருமக தங்கமயில் இவ்வளோ கஷ்டப்படுறா அப்படின்னு தங்கமயிலுக்காக பாண்டியன் பேசிக்கிட்டே இருக்க, அவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்த இங்கே சரவணனால் இனி பொறுமையாக இருக்கக்கூடாது அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாரு. அப்பா என்ன சொல்கிறீங்க நீங்கள்? தங்கமயில ரொம்ப பெருமையாக பேசுகிறீங்க, அதுக்கெல்லாம் தேவையே இல்லைப்பா. ஏன்னா அந்த வீட்டில் உள்ள எல்லாரும் நம்மளை ஏமாத்திருக்காங்கன்னு சொல்லும்போது, என்ன சொல்கிற? சம்மந்தி குடும்பத்தை பற்றி பேசுகிறியா? அவங்கள பற்றி நீ பேசாத. பாவம் தங்கமயில் வீட்டில் நடந்த எதையும் அவங்க அம்மா அப்பான்னு யார்கிட்டையும் சொல்கிறதே இல்லைன்னு சொல்லும்போது, அப்பா அப்படி நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. வீட்டில் என்ன நடந்தாலும் தங்கமயில் உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவா. இங்கே நடக்கிற எல்லாம் அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு தெளிவாக தெரியும். தங்கமயில் நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப நல்லவ இல்லைப்பா. நான் சொல்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லும்போது, நீ பெருசாக இப்போ என்ன பேச போகிற? வர வர யாரையும் நீ மதிக்கிறதே இல்லை. சம்மந்தி வீட்டில் உள்ளவங்கள பற்றி தப்பாக பேசுகிற, அப்புறம் என்னையும் இப்படி தானே பேசுவ? நான் உனக்கெல்லாம் தங்கமயில கல்யாணம் பண்ணி வச்சிருக்கவே கூடாது. அது மட்டும் இல்லை, பாவம் தங்கமயிலுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கும். நான் நம்பி உன்னை கல்யாணம் பண்ணேன், ஆனால் இப்போ நீ ரொம்பவே மாறிட்ட. இப்போ தங்கமயில் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறியா? அதுக்காக தான் பிரச்சனை செய்கிறியா? எதுக்கு சம்மந்தி வீட்டில் உள்ள எல்லாரையும் இங்கே வர வைக்கணும்னு நினைக்கிறேன்? அவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னு கேட்க, அவங்க செஞ்சது எல்லாமே தப்பு தான்ப்பா அப்படின்னு ஒவ்வொரு உண்மையாக சரவணன் பேச ஆரம்பிக்கிறாரு. சரவணன் உண்மையை சொன்னதுக்கப்புறமா வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ரொம்ப தெளிவாக தெரியுது. உடனே பாண்டியன் தங்கமயில பார்த்துட்டே இருக்கிறாரு. என்ன அந்த தங்கமயில இவ்வளோ பொய் சொல்லியிருக்காங்க? அப்போ இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறதுக்காக தங்கமயில் மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் உள்ள எல்லாரும் நிறைய பொய் சொல்லியிருக்காங்க.
இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சும் இந்த உண்மையை என்கிட்ட சொல்ல முடியாமல் இங்கே சரவணன் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான். ஆனால் தங்கமயில் பொறுப்பான மருமகன்னு நம்பி நான் ஏமாந்துட்டேன். அப்போ சரவணனை விட தங்கமயில் 2 வயசுக்கு பெரியவங்களாவே இருந்திருந்தாலும் இதெல்லாம் ஒரு பெரிய காரணமாக நான் எடுத்திருக்க மாட்டேன். ஆனாலும் இந்த உண்மையை கூட சொல்லக்கூடாதுன்னு தங்கமயில் நினச்சிருக்காங்களே. அது மட்டும் இல்லை, தங்கமயில் வந்து நிறையா படிச்சிருக்கிறதா சொன்னதெல்லாம் நானும் நம்பினேன். தங்கமயில் வேலைக்கு போகணும்னு நான் ஆசைப்பட்டதுக்கு காரணம், இங்கே தங்கமயில் வீட்டு வேலையை பார்த்துட்டே இருந்தால் மட்டும் போதாது, நல்லா படிச்சிருக்க தங்கமயில் சம்பாதிச்சா அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க, தன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நினைப்பாங்கன்றதுக்காக தான் சரவணனுக்கும் இங்கே தங்கமயிலுக்கும் உதவி செய்யணும்னு நினச்சேன். தங்கமயில் வேலைக்கு போனால் நல்லா இருக்கும்னு நினச்சேன். அதனால் தங்கமயிலுக்கு வேலை கிடைக்கணும்னு தெரிஞ்சவங்க கிட்டலாம் வேற கேட்டேனே. ஆனால் தங்கமயில் இத்தனை நாள் ஹோட்டல் கடைக்கா வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் சரவணன் சொன்னதுக்கப்புறமா என்னாலேயே தாங்கிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் இத்தனை நாள் சொன்னது எல்லாமே பொய் தான். நான் தான் இப்போ வந்து சரவணன் பேச்சை கேட்காம பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு ரொம்ப கோவமா, என்னப்பா தங்கமயில் என்ன செஞ்சு வச்சிருக்கேன்னு கேட்க, இங்கே இப்படி பிரச்சனை நடக்கும்போது உடனே இங்கே ராஜி யாருக்கும் தெரியாமல் மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அக்கா வீட்டுக்கு சீக்கிரமாக வாங்கக்கா, இங்கே தங்கமயிலக்கா என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க தெரியுமா? சரவணன் மாமாவை விட தங்கமயிலக்கா 2 வயசுக்கு பெரியவங்களாம். இந்த உண்மையை கூட அவங்க சொல்லலை. அதாவது பரவாயில்லைன்னு பார்த்தா அவங்க சொன்ன மாதிரி நிறைய படிக்கலையாக்கா. அவங்க வந்து பெரிய வேலைக்கெல்லாம் போகிறேன்னு ஆஃபீஸ்க்கெல்லாம் கிளம்பி போனாங்கல்ல, வீட்டுக்கு வரும்போது ரொம்ப முடியல, வீட்டு வேலையை கூட இனி பார்க்க முடியாதுன்னு அவங்க பேசிக்கிட்டே இருந்தாங்கல்ல. உண்மையாகவே அவங்க ஆஃபீஸ் வேலைக்கு போகலக்கா, அவங்க ஹோட்டல் கடையில் தான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. சரவணன் மாமா அவங்க ஃப்ரெண்டு கூட அங்கே ஹோட்டலுக்கு போகும்போது இவங்களை பற்றி நல்ல உண்மையை வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் வீட்டில் சொல்ல முடியாமல் சரவணன் மாமா அதான் ரொம்பவே கோவமாக இருந்திருக்காரு. அக்கா நீங்கள் வீட்டுக்கு வாங்கக்கா, இங்கே அத்தையும் மாமாவும் என்ன முடிவெடுப்பாங்கன்னே தெரியல, சரவணன் மாமா வேற ரொம்ப கோவமாக இருக்காரு, நீங்கள் செந்தில் மாமாவை கூப்பிட்டு உடனே வாங்கன்னு ராஜி ஃபோன் பண்ணிடுறாங்க. உடனே இங்கே மீனா செந்தில்கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லி பாண்டியன் வீட்டில் வந்து நிற்கிறாங்க. மீனாவும் இங்கே செந்திலும் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டே நிற்க கதிருக்கு அவ்வளோ கோவம் வருது. உடனே கதிர் கேள்வி கேட்குறாரு. என் அண்ணன் என் வாழ்க்கையில சந்தோஷமே இல்லை, என்னை எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்காங்க கதிருன்னு என்கிட்ட வந்து சொன்னார். அப்போ கூட என்ன பிரச்சனைன்னு தெரியாம அண்ணன் என்னாச்சு உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கும் அன்னிக்கும் என்னதான் பிரச்சனை நடக்குதுன்னு கேட்டேன். ஆனால் அப்போ கூட தங்கமயில் அண்ணியை பற்றி அண்ணன் எதுவுமே பேசலை. ஆனால் ஏன் அண்ணனை நிற்க வச்சு தங்கமயில் அண்ணி எவ்வளோ கேள்வி கேட்டாங்க. எப்படி இவங்களை சும்மா விட முடியும்? இவங்க மட்டுமா ஏமாத்திருக்காங்க, வீட்டில் உள்ள எல்லாரும் ஏமாத்திருக்காங்க. அண்ணே இவ்வளோ ஏன்னு நீ கஷ்டப்படணும், முன்னாடியே உண்மை தெரிஞ்சிருந்தா வீட்டில் என்ன பிரச்சனை நடந்தா என்னன்னு நீ உண்மையை சொல்லியிருக்க வேண்டியதானேன்னு சொல்லும்போது, இல்லை கதிரு, அந்த சமயம்தான் இங்கே அரசியோட பிரச்சனை வீட்டில் நடந்தது. அரசிக்காக அப்பாவும் அம்மாவும் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அப்போ அந்த தங்கமயிலை பற்றி சொன்னால் அப்பாவால் தாங்கிக்க முடியாது. இப்போ வரைக்கும் அப்பா பேச்சை கேட்டு ஒரு நல்ல பையனாக இருக்கணுன்றது தான் என்னுடைய எண்ணம்.
தங்கமயில கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எனக்குன்னு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சிக்கணும்னு நினச்சப்ப என் அப்பா அம்மாவுக்காக நான் மனசை மாற்றிக்கிட்டேனே. அப்படி இருக்கும்போது நான் எப்படி என் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இவ்வளோ பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுப்பேன்? அதனால தான் அரசியோட வாழ்க்கையை பற்றி அவங்க யோசிக்கும்போது என்னை பற்றி யோசிக்க வேண்டாம், என் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போன்னு பொறுமையாகவே இருந்தேன். இப்பயாவது உண்மையை சொல்லலாம்னு நினச்சேன். ஆனால் இப்போ பழனி மாமா கடையை ஆரம்பிச்சிட்டாரு, யாருக்கும் தெரியாமல் பழனி மாமா இப்படி ஒரு வேலையை செஞ்சு ஏமாத்திட்டாருன்னு மறுபடியும் ஒரு பிரச்சனை வந்த உடனே என்னால் உண்மையை சொல்லவே முடியல. உண்மையை சொல்லணும்னு நினைக்கும் போது அப்பா என்னை சொல்ல விடலை. என்ன செய்ய முடியும்? நீங்கள் எல்லாரும் அப்பாவை எதிர்த்து பேசுவீங்க, அப்பா பேச்சை கேட்காம ஒரு முடிவெடுப்பீங்க. ஆனால் நான் அப்படி இருந்தது இல்லையே. அதனால தான் எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை. இந்த தங்கமயில் வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்துனதுக்கு அதுவும் ஒரு காரணமாகவே இருந்திருக்கு. நான் என்ன செய்ய அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் சரவணன் ரொம்பவே மனசு வேதனையோடு அழ ஆரம்பிக்க, அங்கே வந்த செந்தில், கதிர் எல்லாரும் ஆறுதலாக பேசிகிட்டு இருக்காங்க. அக்கா என்னக்கா இப்படி செஞ்சிட்டீங்க அப்படின்னு இங்கே வந்து மீனா கேட்குறாங்க. உடனே இங்கே வந்து கோமதி சொல்கிறாங்க, இவகிட்ட எதுக்கு பேசிகிட்டு இருக்கணும், நான் வர வைக்கிறேன். சரவணன் சொன்னது சரிதான், அவங்க அப்பா அம்மாவும் வரட்டும், அவங்க வந்து பேசட்டும் அப்படின்னு ரொம்ப கோபமாக கோமதி இங்கே வந்து பாக்கியத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்க, சம்மந்தி என்ன ரொம்ப கோபமாக பேசுகிற மாதிரி இருக்குது, தங்கமயில் கடைக்கு வேலைக்கு போயிட்டாளா அப்படின்னு கேட்கும்போது, தங்கமயில் வீட்டில் தான் இருக்கா, நீங்கள் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க கோமதி. தங்கமயில் இப்போ கடைக்கு போயிருக்கணுமே வேலைக்கு, கடைக்கு போகலையா, எதுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க அப்படின்னு பாக்கியம் உடனே இங்கே பாண்டியனோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. மாணிக்கம் வெளியில் போயிருக்கிறதுனால மாணிக்கத்தை கூப்பிடாம பாக்கியம் என்ன நடக்குதுன்னு தெரியலையேன்னு கிளம்பி போகிறாங்க. ஆனால் வீட்டில் இங்கே வந்து எல்லாரும் தங்கமயில நிற்க வச்சு கேள்வி கேட்டுட்ருக்க ராஜி மீனா கிட்ட சொல்கிறாங்க, என்னக்கா தங்கமயிலக்கா இவ்வளோ பொய் சொல்லியிருக்காங்க, நாம் அவங்கள நம்பணும்ல, எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாக்கியம் தான், அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு தங்கமயிலக்கா நம்ம கிட்ட கூட இந்த உண்மையை சொல்லலை பாருங்க. அப்போ வேலைக்கு போகணும்னு சொன்னப்ப அவங்களுடைய படித்த ஒவ்வொரு ஆதாரத்தையும் நம்ம கேட்டோம்ல, அதெல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியல, என் அம்மா வீட்டில் இருக்குன்னு என்னென்னவோ சொன்னாங்கல்ல. இப்போ பார்த்தீங்களா இவங்களுடைய உண்மையான குணம் என்னன்னு எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு. அதனால தான் தங்கமயிலக்கா பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க. பாக்கியம் வந்த உடனே சரவணன் சொல்கிறாங்க, வாங்க உங்களுக்காக தான் ரொம்ப நேரமாக பார்த்துட்ருக்கோன்னு சொல்ல, என்ன மாப்பிள்ள என் பொண்ணு உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுத்தாளா, நீங்கள் சாப்பிட்டீங்களா, என் பொண்ணு ரொம்ப பொறுப்பாக என் மாப்பிள்ளைக்காக என் வீட்டுக்காரருக்காக சமைக்க போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பாளே, என்ன தங்கமயிலு அப்படின்னு பார்க்கும்போது இங்கே எல்லாரும் பாக்கியத்தை பார்க்கும்போது, ஆமாம் உங்கள் பொண்ணு நல்லா சமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லி எங்கள் எல்லாரையும் ஏமாத்திட்டான்னு சொல்கிறாங்க கோமதி. உடனே இங்கே மீனா ராஜி எல்லாரும் சொல்கிறாங்க, ஏன் இப்படி செஞ்சீங்க நீங்கள் வீட்டில் உண்மையை சொல்லியிருக்கணுமா வேண்டாமான்னு சொல்ல, என்னப்பா ராஜி மீனா நீ எல்லாம் பேசுறியா, சொல்லப்போனால் இந்த வீட்டில் இருக்கிறத விட்டுட்டு தனியாக வீடு கிடச்ச உடனே செந்தில இந்த வீட்டை விட்டே பிரித்து கூப்பிட்டு போனதானே மீனா, ஆனால் இங்கே வந்து என் பொண்ணு தங்கமயில் அப்படி கிடையாது. எல்லாரும் ஒத்துமையாக தான் இருக்கணும்னு எவ்வளோ பொறுப்பான மருமகளாக இருக்கிறா. என்ன மீனா, நான் வந்த உடனே நீ எல்லாம் கோவமாக பேசிகிட்டு இருக்க? நீ எல்லாம் பேசவே கூடாது. ஏன்னா இந்த வீட்டில் உள்ளவங்க பிரிஞ்சு போகிறதுக்கு காரணமே நீதான் மீனான்னு சொல்லும்போது, நானா, என்ன பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், செந்தில் தம்பி பிரச்சனை செஞ்சுருந்தாலும் இந்த வீட்டில் தான் இருக்கணும்னு நீ சொல்லியிருந்தா கண்டிப்பாக செந்தில் தம்பி அங்கே புது வீட்டுக்கு வந்திருக்க மாட்டார். இப்படி ஒவ்வொருத்தரும் பிரிஞ்சு போனால் என்ன ஆகுறது? வீட்டில் உள்ளவங்க எவ்வளோ மனசு வேதனைப்படுவாங்கன்னு யோசிக்கிறதே இல்லை. நீ சொல்லாமையா செந்தில் தம்பி புது வீட்டுக்கு போகணும்னு நினச்சாரு? நீ ஏன் பிரச்சனை செஞ்சுட்டு குடும்பத்தை பிரிச்சுட்டு நீ எல்லாம் பேசுறியா? உன்னை விட என் பொண்ணு இந்த வீட்டில் பொறுப்பான மருமகளாக இருக்கிறா. என்னைக்காவது பொறுப்பாக அங்கே கிச்சனில் சமைச்சிருக்கிறியா? இல்லை வீட்டு வேலையை பார்த்துருக்கிறியா? உனக்கு வேலை இருக்குது, ஆனால் கிடைச்ச வேலை கூட வேண்டான்னு சொல்லிட்டு வீட்டை தான் பொறுப்பாக பார்ப்பேன்னு என் பொண்ணு தங்கமயில் கடையில் வேலை பார்க்குறா, வீட்டு வேலையை பார்க்குறா, நல்ல மருமகளாக இருக்கிறா. நான் வந்த உடனே மீனா நீ ஏன் கோவப்பட்டு பேசுகிறேன்னு மீனாவை பார்த்து பேச மீனாவுக்கும் ராஜிக்கும் ரொம்ப கோவம் வருது. உடனே கதிர் சொல்கிறாங்க, என்ன பேசுகிறீங்க நீங்கள்? எங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். என்னது தங்கமயில நீ நிறைய படிச்சிருக்காங்களா? ஆனாலும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு நினச்சி ஒத்துமையாக இருக்கணும், வீட்டில் உள்ளவங்களை பொறுப்பாக பார்த்துக்கணுன்னு வீட்டு வேலையை பார்த்துட்ருக்காங்களா? எங்களுக்கு தெரியும் அவங்க எவ்வளோ படிச்சிருக்காங்கன்னு. என்ன பொய் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு கேட்க தங்கமயில பார்க்க, அம்மா உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சுமா, இவங்க யாரும் நீ என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்க, நீ பொறுமையாக எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுருமா அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். உடனே இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? அதான் கல்யாணம் நடந்துருச்சு, இப்போ என்ன பிரச்சனை? உண்மை தெரிஞ்சா என்ன? என்ன சம்மந்தி, ஏன் முன்னாடியே என் பொண்ணை எல்லாரும் திட்டிட்டு இருக்கீங்க? இந்த மீனா ராஜி எல்லாரும் என்ன கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் பார்த்துட்டு அமைதியாக நிற்கிறீங்கன்னு சொல்ல உடனே பாண்டியன் சொல்கிறாங்க, வேண்டாம் சம்மந்தி, நீங்கள் எவ்வளவோ எங்களை ஏமாத்திட்டீங்க, நீங்கள் பொறுமையாக இல்லாமல் இப்படி பேசுகிறத என்னால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்ல, அப்படிதான் சம்மந்தி பேசுவேன், ஏன்னா எனக்கு என் பொண்ணு வாழ்க்கை முக்கியம்னு சொல்ல உடனே ராஜி சொல்கிறாங்க, எங்களுக்கும் சரவணன் மாமாவோட வாழ்க்கை முக்கியம், நீங்கள் என்ன எந்த எங்களை ஏமாத்தாத மாதிரியும் எந்த பொய்யும் சொல்லாத மாதிரியும் பேசிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் எங்களை நடித்து ஏமாத்திட்டு இப்போ என்ன எங்கள் சரவணன் மாமாவை வந்து எதிர்த்து பேசுனீங்க, இப்போ பாண்டியன் மாமாவை எதிர்த்து பேசுகிறீங்களா? நீங்கள் பொய் சொல்லியிருக்கீங்க, ஆனால் மறுபடியும் இப்படி பேசுகிறதுலாம் தப்புன்னு உங்களால் புரிஞ்சுக்க முடியாதா? உங்களுக்காக நானும் மீனாக்காவும் உதவி செஞ்சோல, அதெல்லாம் தப்பு தான். இங்கே தங்கமயிலக்கா இன்னும் நிறைய பொய் சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு தெரியும்னு சொல்ல வீட்டில் உள்ள எல்லாரும் இங்கே வந்து ராஜியை பார்க்க மீனா சொல்கிறாங்க, ராஜி அப்படின்னு சொல்லும்போது, அக்கா அவங்க வந்த உடனே உங்களை கேள்வி கேட்குறாங்க, நான் எதுக்குக்கா பொறுமையாக இருக்கணும்? உங்களுக்கு இந்த வீட்டில் சப்போர்ட் பண்ண நான் இருக்கேன்க்கா. தங்கமயிலக்கா பொறுப்பான மருமக தான், ஆனால் நிறைய பொய் சொல்லியிருக்காங்களே, அப்புறம் எப்படி பொறுப்பான மருமகளாக இருக்க முடியும்? ஆனால் நானும் மீனாக்காவும் பொய் சொன்னதே கிடையாது. வந்த உடனே என்னென்ன பேசுனீங்க, உங்களை பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னு இங்கே வந்து தனக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே கதிரும், என்ன ராஜி உனக்கு என்ன உண்மை தெரியும்னு கேட்க, அத்தை மாமா எங்களை மன்னிச்சிருங்க, எனக்கும் மீனாக்காவுக்கும் பெரிய உண்மை தெரியும். ஆனால் அந்த உண்மையை சொல்லக்கூடாதுன்னு நினச்சோம். ஆனால் பாக்கியம் என்னைக்கு பாண்டியன் மாமாவை எதிர்த்து பேசணும், இந்த பிரச்சனையை சமாளிக்க மறுபடியும் பொய் சொல்லணும்னு நினச்சாங்களோ, இவங்களை நம்ப நான் விரும்பவே இல்லை, தயாராக இல்லை அப்படின்னு தங்கமயிலக்கா நிறைய நகையெல்லாம் போட்டுட்டு வந்தாங்கல்ல, அந்த நகை எல்லாமே உண்மையான நகை கிடையாது. நம்மளை ஏமாத்துறதுக்காக அதெல்லாம் உண்மையான நகை தான், நாங்கள் பணம் சேர்த்து வச்சு அந்த நகையை வாங்கினோன்னு பொய் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் எங்களுக்கு முன்னாடியே தெரியும். நிறைய படிச்சிருக்கிறதா பொய் சொன்னவங்க தன்னுடைய வயசு என்னன்னு சொல்லாமல் இவங்க ஏமாத்துனாங்க. அதே மாதிரி நகை விஷயத்துலையும் இவங்க வந்து சொன்னது எல்லாமே பொய் தான். வேணும்னா அவங்க நகையை வாங்கி பாருங்க. அத்தை, உங்கள் ரூமில் தானே தங்கமயில் அக்காவோட நகையை வாங்கி வச்சுருக்கீங்க. நம்ம நகை எல்லாமே அப்படியே இருக்கும், எல்லாமே நம்மளது உண்மையான நகை. ஆனால் தங்கமயிலோட அக்கா நகையை வேணா பாருங்களேன் அப்படின்னு சொல்ல, ராஜி நீ சொல்கிறது அம்புட்டும் உண்மையானு கேட்க, நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். தங்கமயில் அக்காவுக்கு இத்தனை நாள் சப்போர்ட் பண்ணியிருந்தேன். நாங்கள் எவ்வளவோ கேட்டோம், வேற ஏதாவது உண்மையை சொல்லாமல் இருக்கீங்களா, எங்ககிட்ட சொல்லுங்கன்னு. எங்களை அவங்க நம்பலை, இப்போ வசமாக மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்ல, உடனே கதிர் ராஜி ரெண்டு பேருமே இங்கே வந்து கோமதியோட ரூமுக்கு போகிறாங்க. இங்கே ராஜி சொன்ன மாதிரியே இங்கே தங்கமயிலோட நகையை எடுத்து பார்க்குறாங்க. ஆமாம், நகை எல்லாமே கருத்து போய் தான் இருக்குது. அம்மா இந்த நகையை நீங்கள் முன்னாடியே பார்க்கலையான்னு சொல்ல, எங்கே பார்க்குறது, எந்த ஒரு இங்கே வந்து ஃபங்க்ஷனும் இல்லைல்ல, இந்த நகையை தங்கமயில் அப்புறம் போடவே இல்லை, நானும் இந்த நகையை அப்படியே வச்சேன், எடுத்து பார்க்கவும் இல்லை, எங்கே அந்த நகையை அப்படியே என்கிட்ட கொடுன்னு சொல்லி நகையை பார்க்க நகையெல்லாம் கருத்து போயிருக்கு. அப்படியே அந்த நகையை எடுத்து இங்கே தங்கமயில்கிட்டையும் பாக்கியத்துக்கிட்டையும் கொடுத்து, இதான் உங்கள் லட்சணம், இந்த நகை எப்படி உண்மையை சொல்லுதோ அதே மாதிரி நீங்களும் ஏமாத்துற உண்மை எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, போதும் போதும், இந்த நகையும் எடுத்துகிட்டு போங்க, உங்கள் பொண்ணையும் அப்படியே கூப்பிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க கோமதி. உடனே ராஜி சொல்கிறாங்க பாக்கியத்தை பார்த்து, போதுமா உங்கள் லட்சணம் என்னன்னு இப்போ கோமதி அத்தைக்கும் பாண்டியன் மாமாவுக்கும் தெளிவாக புரிஞ்சிருச்சு. இனி தேவையில்லாமல் நீங்கள் பிரச்சனை செய்யாதீங்க, நீங்கள் தான் ஏமாத்திருக்கீங்க, நீங்கள் தான் தலை குனிஞ்சு நிற்கணும். வந்த உடனே என்னவோ நாங்கள் தான் தப்பு பண்ண மாதிரியும் பிரச்சனை செஞ்ச மாதிரியும் எங்களை கேள்வி கேட்டீங்க, இப்போ பதில் பேசாமல் நிற்கிறீங்க, இப்படி செய்ய அசிங்கமாக இல்லை? நீங்கள் என்னவோ இங்கே தங்கமயிலக்காவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக இந்த நகை விஷயத்தில் மட்டும்தான் பொய் சொல்லியிருக்கீங்கன்னு நான் நினச்சேன், அதனால தான் தங்கமயிலக்காவுக்கு சப்போர்ட் பண்ணேன். இப்படிலாம் நிறையா பொய் சொல்லியிருப்பீங்கன்னு தெரிஞ்சால் அப்போவே இந்த உண்மையை நான் எல்லார்கிட்டையும் சொல்லியிருப்பேன் அப்படின்னு சரவணனுக்கு சப்போர்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் எல்லார் முன்னாடியும் தங்கமயில் பாக்கியத்தோட லட்சணம் என்னன்னு நகையவும் கொண்டு வந்து கொடுத்து உண்மையை எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லி, தங்கமயில் இத்தனை நாள் பொய் சொல்லியிருக்காங்க, அதனால் சரவணன் மாமா ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு, இனி எல்லாரும் சரவணன் மாமாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு பாண்டியனுக்கு புரிய வச்சது மட்டும் இல்லாமல் இங்கே பாக்கியத்தை வெளுத்து வாங்க தங்கமயில் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. பாக்கியம் உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்டிருந்தா பரவாயில்ல, ஆனால் அவங்க சொன்னது எல்லாமே பொய் தான், ஆனால் அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக என்னெல்லாம் பேசினாங்க அப்படின்னு இங்கே பாக்கியத்து மேலே ரொம்பவே கோவமாக இருக்காங்க ராஜி.